Praise Lord sisters and brothers. உங்கள் போதகர் ஜேக்கப் மணி பேசுகிற ஜெபமே திருச்சபை கொடைக்கானல் சபையுடைய கட்டுமான பணிக்காக சபை நம்முடைய சபை வந்து ஒரு கிடுகு கிடுகுல போடப்பட்ட ஒரு ஷெட்டாக இருக்கிறது. யாவரும் இது மனதில் அறிந்து கொள்ளுங்கள். இதை கட்டி எழுப்ப வேண்டும். மழை காலத்தில் நாங்கள் மிகுந்த நாங்கள் சிரம சிரமப்பட்டு வருகிறோம். தயவுசெய்து மனதில் அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் உள்ளத்தில் கர்த்தர் ஏவுவாரானால் ஆகாய் தீர்க்கதரிசி ரெண்டாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்ட காரியத்தின்படி தேவனுடைய பாலாக கிடக்குது. நம்மளும் மச்சபாவன வீட்டில் குடிக்கிற காலம் இதுவும் சொல்லி ஆகாய் தீர்க்கதரிசி மூலம் கர்த்தர் பேசுகிறார். அதே போல் இந்த வாக்குத்தத்தத்தை எப்படி மன நினைவு கொடுங்கள். இதை தேவனுடைய வீடு பாலாக கிடக்குது. இதை தேவனுடைய வீடை கட்டும்படி உங்கள் உள்ளத்தில் கர்த்தர் ஏவுவரானால், யாரெல்லாம் உங்களுக்கு உள்ளத்தில் கர்த்தர் ஏவி பேசுகிறாரோ நீங்கள் தயவுசெய்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னை தொடர்பு கொள்ளும்போது கர்த்தர் உங்களை என்னை தொடர்பு கொண்டு என்னோடய அக்கௌண்ட் நம்பரை பெற்றுக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோ என்னுடைய ஃபோன் நம்பரை பெற்றுக்கொள்ளுங்கள். பெற்றுக்கொண்டு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை மனதில் வைத்துக்குங்கள். சபை க கட்டுமான பணிக்காக யார் தாராளமாக கொடுத்து உதவி செய்கிறீங்களோ கண்டிப்பாக உங்கள் இல்லத்தை கர்த்தர் கட்டி எழுப்புவார். ஒருவன் தேவனுடைய வீடை கட்டும்போது கர்த்தர் கண்டிப்பாக உங்கள் இல்லத்தை கட்டுவேன் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இதை அறிந்த தெய்வ பிள்ளையே, இதை அறிந்து நீ செயல்படு. கண்டிப்பாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக நிற்கிறார். ஆகாயத்துக்கு புத்தகம் சொல்லப்பட்ட காரியம் தேவனுடைய ஒரு பாலாக கிடக்குது. நீங்களும் மச்சப்பான வீட்டில் குடியிருக்கக்கூடிய காலம் இதுவும் சொல்லி கர்த்தர் கேட்கிறார். அதே போல என் வீடு பாலாக கிடக்குன்னு கர்த்தர் கர்த்தர் சொல்கிறார். இந்த இடத்த பார்த்துக்கங்க. ஒரு கிடுகுல அது அமைஞ்சதாக இருக்கிறது. மேலே ஃபுல்லாக தார் பை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதே போல் இப்பொழுதும் நான் உள்பகுதியை உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த உள்பகுதியை நீங்கள் பாருங்கள். தெய்வ பிள்ளையை நீங்கள் உள்பகுதியை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக நிற்கிறார். இது தொடர்ந்து எங்கள் ஊழியத்தை சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இதை முன் வந்து யாரெல்லாம் உதவி செய்ய நீங்கள் விருப்பப்படுறீங்களோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழு லட்ச ரூபா தேவைப்படுகிறது. யார் முன் வந்து உதவி செய்கிறீங்களோ கர்த்தர் கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆலய கட்டுமான பணிக்காக தொடர்ந்து நீங்கள் என்ன செய்யுங்க, எங்களுக்காக நீங்கள் உதவி கருத்தை நீட்டுங்க. கர்த்தர் உங்கள் உள்ளத்தில் எதை பேசுகிறாரோ கர்த்தருக்கென்று நீங்கள் செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க கிருப கிருபையும் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இப்போ நான் உள்பகுதியை உங்களுக்கு காமிக்கிறேன். உள்பகுதியை நீங்கள் பாருங்கள். இது வெளித்தோட்டம், வெளித்தோட்டோடைய பகுதி. உள்பகுதியை நீங்கள் பாருங்கள். இது தேவனுடைய இந்த இதுதான் எங்களுடைய சபையுடைய காரியம். நீங்கள் உள்பகுதியை பார்க்கலாம். பாருங்கள், உள்பகுதி இதுதான் உள்பகுதி இதுதான் உள்பகுதி பாருங்கள். உள்பகுதியில் நீங்கள் தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். இதுதான் உள்பகுதி. இது உள் இது உள்ளே இருக்கிற பகுதி பார்த்துக்குங்க. எல்லாம் பாருங்கள் தேவ பிள்ளையே, இது உள்ளே இருக்கிற பகுதி. நான் கர்த்தருக்கு முன்பாக உண்மையை சொல்கிறேன். சபையுடைய காரியம் இதுதான். இது உள்பகுதி எல்லாம் உள்பகுதி நீங்கள் பார்த்துக்கலாம். தாராளமாக நீங்கள் பார்த்துக்கலாம். இது உள்ளான பகுதி. யாவரும் அறிந்து கொள்ளுங்க. இதை கெட்டு கெட்ட முன் வாருங்க. உங்கள் உள்ளத்தை கர்த்தர் எதை பேசுகிறாரோ கர்த்தருக்கென்று இதை மனப்பூர்வமாக செய்யுங்க. இது வெளித்தோட்டம். மறுபடியும் நீங்கள் வெளித்தோட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் நின்று பேசின இடம் இதுதான். Thank you. இதை பார்த்துக்கொள்ளுங்கள். தெய்வம் உங்களுக்கு தெய்வம் உள்ளத்தில் உள்ளத்தில் கர்த்தரை எதை பேச விரும்புகிறாரோ அது உள்ளத்தில் எதை கர்த்தர் பேசுகிறாரோ அது கர்த்தருக்கென்று நீங்கள் தாராளமாக செய்யுங்க. தேவனுடைய வீடை நம்ம கட்டி எழுப்புவோம். கண்டிப்பாக உங்கள் வீடை கர்த்தர் கட்டி எழுப்புவார். இது முழுவதும் இது முழு இடமும் சபைக்குரிய இடம்தான். இதை இதை அறிந்து கொள்ளுங்க. இதை நீங்கள் உள்ளத்தை கர்த்தர் பேசுவாரானால், இதை கண்டிப்பாக உங்கள் உள்ளத்தில் பேசி கர்த்தர் செய்வாரானால், கண்டிப்பாக உள்ளத்தில் கர்த்தரை உங்களுக்கு எதை ஏவுறாரோ அது கர்த்தருக்கென்று செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை பார்க்குற வீடியோ பார்க்குறவர்கள் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக நிற்கிறார். உங்கள் நிமித்தம் உதவி கரத்தை நீட்டுங்க. தெய்வ சமாதானம் உங்களோடு தங்கி தாபரிப்பதாக. ஆமேன். God bless you.